நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்முடைய கனவு உலகம் சேனலில் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு எனக்கு தெரிந்த பதில் சொல்லிட்டு வரேன். அந்த வரிசையில் கடைசியாக ஒரு பதிவு பண்ணியிருந்தேன். அது என்னென்னா பத்திரம் பட்டா, அது குறித்தான் நான் பதிவு பண்ணியிருந்தேன். அப்போ நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து அவங்களோட கருத்துக்களை போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ நிறைய நண்பர்களுக்கு போய் சேர்ந்துருக்கு, ரொம்ப சந்தோஷம். அதில் வந்து மக்களுக்கு இவ்வளவு கேள்விகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிற பொழுது எனக்கு உண்மையிலே ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி, அப்போது நண்பர்கள் நம்ம கமெண்டில் போடுங்கன்னு சொன்னதுக்காக நிறைய கேள்விகளை கமெண்டில் போட்டிருக்காங்க. அப்போ ஒரு ஒரு கேள்விகளாக எனக்கு தெரிந்த பதில்களை எடுத்து சொல்லலாம்ன்றதுக்கு தான் அந்த வீடியோ பண்ணுறேன். நேரம் இருந்தால், பொறுமை இருந்தால் கவனிங்க. வெள்ளச்சட்டை போட்டதுனால நான் வக்கீல் நினச்சிடாதீங்க, நான் வக்கீல் கிடையாது. என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் வக்கீல். என்னுடைய நண்பர்கள் நட்பு வட்டாரத்தில் இருக்கவங்க நிறைய நண்பர்கள் வக்கீலாக இருக்காங்க. அதனால் அவர்களிடத்தில் கேட்டு சில கேள்விகளை தெளிவுபடுத்திட்டு தான் போடுறேன். எனக்கு தெரிந்த பதில்களை தான் சொல்கிறேன். நான் புரிஞ்சுக்கிட்ட அனுபவப்பட்ட பதில்களை சொல்கிறேன். அந்த ரியல் எஸ்டேட் துறையில் கிட்டத்தட்ட ஒரு 6 வருடங்களாக இருக்கேன். என்னுடைய அனுபவத்தை அடிப்படையில் தான் இந்த பதிவு பண்ணிகிட்டு இருக்கேன். சரி, இப்போ நம்ம கேள்வி பதில் அதுக்குள்ளே வந்துடுவோம். இப்போ நம்ம போட்ட வீடியோவுக்கு நண்பர்கள் நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதில் முதல் கட்டமாக ஒரு கமெண்ட்டை சொல்கிறேன். அதில் ரவீந்திரன் ரவி அப்படின்னு ஒரு நண்பர் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, வணக்கம் சார், என்னுடைய தந்தை 30 வருடத்திற்கு முன்பு 25 சென்ட் நிலம் ஒருவரிடம் வாங்கினார். அவருடைய பெயரில் அந்த நிலத்தை விற்றவருக்கு அவர் மற்றும் 2 சகோதரிகள். ஆனால் அந்த சொத்து அவருக்கு பங்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த சொத்தைத்தான் என் தந்தை வாங்கினார். பத்திரம் இருக்கு, அதுக்கு பட்டா வாங்கவில்லை. இப்போது பட்டா வாங்கினால் அதில் கூட்டுரிமையில் வாங்கி என் தந்தை பெயர் மற்றும் விற்றவர் அவரது சகோதரிகள் பெயர் கூட்டுரிமையில் வருகிறது. அதில் விற்றவர் இறந்து விட்டார், அவரை பட்டாவிலிருந்து நீக்கிவிட்டோம். என் தந்தையும் இறந்து விட்டார், அவரது பெயரையும் நீக்கிவிட்டு என் தந்தையர் வாரிசு என் அம்மா மற்றும் பிள்ளைகள் 5 பேர் பட்டாவில் இணைந்து விட்டோம். ஆனால் சொத்தை விற்றவர் அவருடைய சகோதரிகள் பெயரை நீக்க முடியவில்லை. என்ன செய்வது, தீர்வு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க நண்பர். இப்போது 25 வருஷத்துக்கு முன்னாடி, சாரி 30 வருஷத்துக்கு முன்னாடி 25 சென்ட் நிலம் வாங்கியிருக்காப்புல. வாங்கி அவருடைய பாகப்பிரிவினையை தான் விற்றுருக்கிறார். பாகப்பிரிவினை விற்கிற பொழுது அவருக்கு வந்து 2 சகோதரிகள் இருந்திருக்கிறாங்க. 2 சகோதரிகளையும் கூட்டுப்பட்டாவில் இணைஞ்சிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றதான் நண்பருடைய கேள்வியாக இருக்குது. அவருடைய அந்த கருத்துப்படி நான் இதில் என்ன புரிஞ்சுக்கிட்டேன், எழுத்தாளர் சைடுலேருந்து என்ன நடந்திருக்கும், ப்ராக்டிக்கலாக நடந்திருக்குங்கிறத என்னுடைய அனுமானத்தின் அடிப்படையில் சொல்கிறேன். சரிங்களா? இப்படி தான் நடந்திருக்கும்னு சொல்ல வரல, ஒரு யூகத்தின் அடிப்படையில் சொல்கிறேன். இப்போது 25 சென்ட் நிலத்தை இவங்களோட அப்பா வாங்கியிருக்காரு இல்லையா? வாங்குற பொழுது என்ன பண்ணியிருப்பாருன்னா, அந்த நிலத்தை விற்றவர் தனக்கு 2 தங்கை இருந்ததை மறைச்சிருக்கலாம். ஆப்ஷன் 1. ஒருவேளை சகோதரிகள் இருந்து மறைச்சிருக்கலாம். ஒருவேளை மறைக்காமல் அவர் இருந்து அவருக்கான பாக பிரிவினை சொத்தை தான் எழுதுறார் அப்படின்னா, முறைப்படி பாகம் கொடுக்கப்படாமல், எப்படிங்க முறைப்படி பாகமே பிரித்து அவருக்கு தனிப்பட்ட முறையில் சொத்தாக வராமல் எனக்கு பாத்தியப்பட்ட பங்கு அப்படின்றத பிரிவின்றி பாதி, பிரிவின்றி இத்தனை இத்தனையில் ஒரு பங்கு. இப்போ 3 வாரிசுகள் இருக்காங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், 3இல் ஒரு பங்கு அப்படின்னு பிரித்து எழுதியிருப்பாங்க. இப்போ 2 பேர் இருக்காங்கன்னா பிரிவின்றி பாதி அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இதில் வடக்கு பக்கம் உனக்கா, தெற்கு பக்கம் எனக்கா, கிழக்கு பக்கம் உனக்கா அப்படிங்கிற எந்த தகவலும் இல்லாமல் பிரிவின்றி அப்படின்னு எழுதியிருப்பாங்க. 3இல் ஒரு பங்கு, 4இல் ஒரு பங்கு அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இது ஒரு ஆப்ஷன். அப்படி எழுதியிருந்தால் இந்த சகோதரிகளுக்கான சொத்தை முறைப்படி பிரித்து கொடுக்கல, சகோதரருக்கான சொத்தை பிரித்து கொடுக்காத அடிப்படையில் அந்த சகோதரிகளும் சொத்தில் உரிமைதாரராக வந்துக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? இது ஒரு வழி. அடுத்தாக்கில் இப்போ இவர் என்ன சொல்லியிருக்காரு, பட்டாவே வாங்கலை அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும். முதல்ல அது ஒரு தப்பு. முதல்ல ஒரு சொத்து எடுக்கிறோம்னா உடனடியாக பட்டா வாங்கணும். நாம் ஒரு சட்டை தைக்கிறோம் அப்படின்னா முதல்ல பட்டணம் தைச்சிடணும் இல்லையா? சட்டையை மட்டும் தைச்சிக்கிட்டு பட்டணம் தைக்க மாட்டேன் அப்படின்னா சட்டை எப்படி முழுமை பெறுமா? அந்த பட்டணம் தைக்கலைன்னா சட்டை வந்து முழுமையாக இருக்குமா? யோசிச்சு பாருங்கள். அப்போ பட்டா அப்படின்றது ஒரு வருவாய்த்துறை கொடுக்குற ஆவணம்ங்கிறத நம்ம முழுசாக ஏற்றுக்கிட்டு இந்த சொத்து உங்களுடையது தான், அதுக்கு நீங்கள் வரி கட்டுங்க அப்படின்றது தான் வருவாய்த்துறை கொடுக்குது. நம்ம நாட்டில் பெரும்பாலும் யாரும் நிலத்துக்கு வரி கட்டுறது இல்லை. இருந்தாலும் வரி கட்டுறதுக்கான ஒரு ஆப்ஷனை தான் கவர்மெண்ட் வச்சிருக்குது. இன்னும் எதிர்வரும் காலங்களில் கட்டாயம் பட்டா இப்போ வச்சிருக்கிற ஒவ்வொருத்தருமே பட்டா நிலத்துக்கு வரி கட்டுறதுக்கான சூழ்நிலையை அரசாங்கம் கொண்டு வரும், கட்டாயம் கொண்டு வரணும். அது சரிதான், அப்படி தான் கட்டணும். அதுக்கு தான் முறைப்படுத்தி வச்சிருக்குது. நம்ம மக்கள் அதெல்லாம் விரும்புறது இல்லைங்கிறக்க கவர்மெண்ட்டும் கண்டுக்கிடாமல் இருக்குது. இப்போது இந்த பட்டா அப்படின்ற இடத்துல நீங்கள் கவனக்குறைவாக இருந்தது தான் இந்த சிக்கலில் வந்திருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்பா காலத்தில் நீங்கள் எடுத்தப்பவே பட்டா பண்ணியிருக்கணும். அப்பா வந்து பண்ணாம விட்டுட்டாங்க. அந்த அப்பா சொத்தை வாங்கின நபரும் இறந்துட்டார். இப்போது வாரிசுகள் வந்து உள்ள சேர்க்கிற பொழுது அந்த சொத்தை விற்றவரும் இறந்துட்டார். சொத்தை விற்றவருடைய உடன் பிறந்த சகோதரர்கள் அல்லது சகோதரிகள் உள்ளே இணைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா பிரிவின்றி பாதி அப்படின்றத எழுதியிருக்க வாய்ப்பு இருக்குது. பத்திரத்தை மறுபடியும் முழுமையாக படித்து பாருங்கள். ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படிங்கிறத மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு சொத்து இப்போ என்கிட்ட இருக்குது அப்படின்னா என்னுடைய தனிப்பட்ட சொத்தை நான் உங்களுக்கு எழுதி கொடுக்குறேன்னா எழுதி கொடுத்த என் பெயர், வாங்குறவங்களுடைய பெயர் இதுதான் வந்திருக்கணும். பட்டாவில் நான் பட்டா வாங்கியிருந்தேன் அப்படின்னா எனக்கு பேர் உங்களுக்கு வந்திருக்கணும். நான் வாங்கவில்லைன்னா என்ன ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்களுக்கு பட்டா வந்திருக்கணும். இதான் நடந்திருக்கணும். இப்போ தனிப்பட்ட என்னுடைய பெயரும் அல்லாது எனக்கு கூடவே இருக்கிற பங்கையும் மட்டும், இப்போ நான் இருக்கிறேன், என்னோட உடன் பிறந்த சகோதரர் சகோதரிகள் இவங்களுக்கு இவ்வளவு இருக்குது, நான் எனக்கு இவ்வளவு மட்டும் எழுதி கொடுக்குறேன்னு சொன்னால் அப்போ தான் என்னுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை அந்த சொத்துல இழுத்து கொண்டு வந்துகிட்டே இருக்க முடியும் கடைசி வரைக்கும். அல்லைனா விஓ அப்படி பண்ண மாட்டார், சர்வேயர் அப்படி பண்ணி மேப் கொடுக்க மாட்டாங்க, விஓ அப்படி வந்து இது பண்ண மாட்டாங்க, தாசில்தார் அப்படி ரெக்கமெண்ட் பண்ணி பட்டா கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்போ ஒரு பத்திரம் எழுதுறதுல இந்த வேலையை எழுத்தாளர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வழக்கறிஞர்கள், எழுத்தாளர்கள் அப்படின்றவங்க, அந்த மதிப்புக்குரிய அந்த தொழிலை செய்யக்கூடியவங்க, அது சில நேரங்களில் சில பேர் அன்றைக்கு பொழுது கழிஞ்சா போதும் அப்படின்னு நினச்சி எழுதுறதுல தான் வர்ற சிக்கல் இது இப்படி நடக்குது. அன்றைக்கு பொழுது கழிஞ்சா போதும் அப்படின்னு சொன்னால் ஒரு பத்திரத்தை எழுதுனா அதை நீங்கள் பத்திரம் எழுதி முடிச்சிட்டீங்க அப்படின்னா அவருக்கு ஒரு ஃபீஸ் கொடுக்க போகிறீங்க. அந்த ஃபீஸ் கொடுத்தா தான் அவருக்கும் நம்மளே மாதிரி மனுஷங்க தானே அவங்களும், அவங்களுக்கு ஒரு இஎம்ஐ இருக்கும், அவனுக்கு ஒரு ஸ்கூல் ஃபீஸ் இருக்கும், ஏதாவது ஒரு தொழிலுக்கு பணம் தேவைப்படும், ஒரு கடன் வாங்கியிருப்பார். அப்போ நீங்கள் பத்திரம் முடிச்சா தான் பைசா கொடுக்க போகிறீங்க. கரெக்டாக லீகல்லாம் பக்காவாக பார்த்து தர்றேன், எனக்கு வக்கீல் ஃபீஸ் இவ்வளவு வரும் அப்படின்னு சொல்கிற வக்கீலை யாரும் நம்புறதில்லை. நம்ம மக்களுடைய பிரச்சனை என்னென்னா, நான் வந்து கரெக்டாக லீகல் பார்ப்பேங்க, என்கிட்ட பத்திரம் துல்லியமாக இருக்கும், ஆனால் என்கிட்ட பத்திரம் எழுதுனா கூடுதலாக 2000 ரூபாய் செலவாகும் அப்படின்னு சில எழுத்தாளர்கள் ஓப்பனாக சொல்லுவாங்க. எனக்கு தெரிந்த நண்பர் ஒருத்தர்லாம் இருக்கார், பத்திரத்தில் லீகல் அவர்கிட்ட பார்க்கறனால 5000 ரூபா ஃபீஸு இன்னைய தேதிக்கு, சரிங்களா? 5000 ரூபா ஃபீஸ் மினிமம் ஃபீஸு, அதுக்கு கீழெல்லாம் வாங்க மாட்டார். 5000 ரூபா உள்ள என்ட்ரி ஃபீஸ் மாறிக்க. அப்புறம் லீகல்லாம் பார்த்துட்டு சொத்தோட மதிப்பு என்னங்கிறலாம் கணிச்சிருவார். எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு பர்ஃபெக்டாக லீகல் வேணுமா, நீங்கள் வாங்கி விற்க போகிறீங்களா, என்ன பண்ண போகிறீங்கிறத ஓரளவுக்கு ரஃபாக கேட்பாப்புல. சரி, கரெக்டான லீகல் வேணும் அப்படின்னா எல்லா டாக்குமெண்ட்ஸும் நம்ம ப்ரீவியஸ் எடுத்து கொடுக்கணும், சொல்கிறதெல்லாம் கரெக்டாக எடுத்து கொடுத்துட்டே இருக்கணும். கரெக்டாக முடிச்சு கொடுத்துருவாரு. இந்த இடத்துக்கு வழிபாதை இருக்குதா இல்லையா, இந்த இடம் ஆதியில் எப்படி வந்துச்சு, இது அறநிலை சொத்தா இல்லையா, 1903 வெள்ளக்காரன் கொடுத்த ரீசர்வே ரிஜிஸ்டர் வரைக்கும் போவார். நம்ம நாட்டுடைய சுதந்திர இந்தியாவுக்கு முன்பு இருக்கிற ரெக்கார்டு வரைக்கும் போய் தேடி எடுத்துருவார். அலசி ஆராய்ஞ்சு எடுத்து இது தேரும் தேரா தூக்கி போட்டுருவாப்புல. ஏன் இதை நம்ம மக்கள் செய்ய மாட்டாங்க ஒவ்வொருத்தரும் நினச்சிங்கன்னா, சொத்து வாங்கணும், சொத்து பல மடங்கு வளரணுங்கிற ஆசை இருக்குது. சொத்து வாங்கி சொத்தை பதிகிற பொழுது ஒரு நல்ல வழக்கறிஞரை பார்க்கணும், ஒரு 10,000 ரூபாய் செலவான ஆயிட்டு போகட்டுமே அப்படின்ற நினைப்பு நம்மள்ட்ட முதல்ல வர்றதில்லை. அந்த கஞ்சத்தனத்தினுடைய விளைவுகள் தான் ரியல் எஸ்டேட்டில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம். அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம். நல்ல எழுத்தாளர், அனுபவமிக்க எழுத்தாளர் இருக்கிறாங்க, நல்ல படித்த வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க. ஒரு 2000 ரூபாய் எக்ஸ்ட்ரா போகட்டுமே. இப்போ வக்கீல் படிச்சிருக்கிறாங்கல்ல, அவங்க ஒரு ஆஃபீஸ் போட்டிருக்காங்க, செலவு பண்ணுறாங்க, படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் பிரைன் இருக்குது, நிறைய செக்ஷன்ஸை பார்க்குறாங்க. ஒரு வழக்கு கோர்ட்டுக்கு எதுக்கு போகணும்னு தெரியுது, நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் எதுக்கு எடுத்து வாதாடுறாங்க. அப்போது இப்படி பத்திரம் இருந்தால் தான் நாளைக்கு எதிர்காலத்தில் சிக்கல் வராதுங்கிறத தெளிவாக பத்திரம் எழுதுவாங்க வக்கீல்கள் வந்து. அப்போ நீங்கள் அந்த வக்கீல்களுக்கு நம்பி ஒரு 2000 5000 கூடுதலாக ஃபீஸ் கொடுக்குறத யோசிச்சனுடைய விளைவு தான். இப்போ நான் ஒரு சாதாரண ஆள் ரியல் எஸ்டேட் வீடியோக்கு போடும்போதே கமாண்டில் கீழே 50 கமாண்டு மேலே வந்து கிடக்குது. அவ்வளவும் பிரச்சனை, ஒவ்வொன்றும் கோர்ட்டுக்கு போக வேண்டிய பிரச்சனையாக இருக்குது, கீழே கமாண்ட் நடக்குது பூரா. அப்போ இது மாதிரி வழக்குகள் பாருங்கள், எத்தனை நிலுவை வழக்குகள் இருக்குது, எல்லாமே நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் எல்லாமே இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, எழுத்தாளர் அப்படிங்கிறவங்கள மதிக்கணும், வக்கீல் அப்படின்றவங்கள நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குகளை பத்திரங்கள் எழுதுறவங்கள மதிக்கணும், அவங்களுக்கு கொஞ்சம் டைமும் கொடுக்கணும். காலில் வெண்ணி ஊற்றுறது போல் பத்திரத்தை கொண்டு கொடுத்த உடனே சீக்கிரமாக போ, பிரிண்ட் எடுங்க, டைம் ஆச்சு, டோக்கன் என்னாச்சு, நான் இப்போ உடனே லண்டன் போக வேண்டியிருக்குது, பிரிட்டன் போக வேண்டியிருக்குது அப்படின்னு அவசரப்படுத்துனீங்கன்னா நீங்கள் எழுதிட்டு போயிடுவீங்க, உங்கள் வாரிசுகள் இப்படி நிற்பாங்க. இப்போ பார்த்தீங்களா, பிரிவின்றி பாதி எழுதினாரா தெரியாது, அந்த பத்திரத்தோட டாக்குமெண்ட் காப்பி நம்ம படிக்கல, அவர் போட்ட கமாண்ட் அடிப்படையில் தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் தான். அந்த பத்திரத்தில் ஒரு பிரிவின்றி பாதின்னு எழுதி கொடுத்துருக்கலாம், அல்ல 3ல் 1 பங்குன்னு எழுதி கொடுத்துருக்கலாம், அல்லது அவருக்கு பாகமே பிரிக்காமல் எழுதிட்டார் இல்லையா, நடந்திருக்கலாம். இல்லை பத்திரத்தை எழுதும் பொழுது பாகம் பிரித்திருந்தாலும் அவருடைய உடன்பிறந்த சகோதரிகளை உள்ளே இழுத்து பத்திரம் எழுதியிருக்கலாம், அனுபவம் இல்லாத எழுத்தாளர் எழுதியிருக்கலாம், இப்படி ஏதாவது நடந்திருக்கும். அப்போ ஒரு பத்திரத்தை எழுதக்கூடிய எழுத்தாளர் கையில் தான், அந்த வழக்கறிஞர்களுடைய கையில் தான் உங்களுடைய வாரிசுகளுடைய நிம்மதி இருக்குது. அதை முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க. நீங்கள் இன்றைக்கி செலவு பண்ணுற 5000 10,000ங்கிறது பெரிய பணம் கிடையாது. ஃபீஸ், நிம்மதி, நல்ல உறக்கம். நீங்கள் ஒரு வீட்டை கட்டி நிம்மதியாக இருக்குன்னு நினைக்கிறீங்க, எல்லாம் முடிச்சிட்டீங்க. ஒரு அரை அடி ஒரு அடி இடத்துக்காக கோர்ட்டுக்கு ஏன் போகிறீங்க? கரெக்டாக தெளிவாக பத்திரம் கண் மாதிரி பத்திரம் எழுதிருக்கீங்கன்னா ஏன் போகிறீங்க? நீங்கள் போக வேண்டிய அவசியம் இருக்காதுல்ல. ஸோ அதனால தான் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த உங்கள் வீட்டில் கூடிய பத்திரம், பட்டம், நிலம், சிட்டா, அடங்கல் என்னென்ன நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயங்களையும் உங்களுக்கு தெரிந்த வழக்கறிஞர் நண்பர் ஒருத்தர் இருக்காருன்னா கொடுத்து சரி பாருங்கள். சார் நீங்கள் எப்போ டைம் கிடைக்க சொல்லுங்கள் சார், கூட ஒரு 5000 ஃபீஸ் போனாலும் பரவாயில்ல சார், சரி பார்த்து சொல்லுங்கள் சார். நான் இன்றைக்கி சரின்னு நினச்சி இருக்கிறேன், என் பையன் கோர்ட்டுக்கு போகக்கூடாது, கரெக்ட் பண்ணி சொல்லுங்கள் சார் அப்படின்றத ஒரு ஸ்டெப் எடுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தீர்வு. இப்போ அந்த நண்பர் சொன்னதை வச்சு நான் விஷயங்களை சொல்கிறேன். இப்போ அந்த நண்பர் கேள்விக்கு மறுபடியும் பதில் சொல்லிடுவோம். 25 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அப்பா வாங்கின சொத்தில் ஒருத்தர்ட்ட வாங்கிட்டார். வாங்கினவர் எழுதி கொடுத்ததுக்கு பிறகு, எழுதி கொடுக்கும்போது அவர் 2 சகோதரி இருந்திருக்கிறதா அவர் சொல்கிறாப்புல. அந்த 2 சகோதரியோட பேரும் கூட்டுப்பட்டால வந்துக்கிட்டே இருக்குது. என்ன தீர்வுன்னு கேட்டாருன்னா, இவங்க அப்பா எழுதி வாங்கினார் இல்லையா பத்திரம், அந்த பத்திரத்தை இவர் படிக்கணும். அவர் அப்பா ஒருத்தர் எழுதி கொடுத்தார் இல்லையா, அவருக்கு அந்த சொத்து எப்படி பாத்தியப்பட்டது, பரம்பரை சொத்தா உழைச்சி சம்பாரிச்சு சுய உழைப்பான்னு பார்க்கணும். பரம்பரை சொத்தாக இருந்தால் மட்டும்தான் சகோதரிகள் கண்டிப்பாக பார்ட்டிஷன் பங்குகளுக்கு வருவாங்க, சுய உழைப்புக்கு வரமாட்டாங்க. அப்போ பரம்பரை சொத்தாக இருக்குது அப்படின்னா சகோதரிகள் வர்றாங்க இல்லையா, அந்த பரம்பரை சொத்துல பங்கு வைக்கப்பட்டுச்சா அப்படின்றத முதல்ல நீங்கள் சரி பார்த்துக்கிடுங்க. பங்கு வைக்கப்படலை அப்படின்னா கூட்டுப்பட்டாலும் அவங்க எடுக்கிறது கஷ்டம். ஏன்னா பங்கு வைக்காமலே அவருடைய பாகத்தை மட்டும் தான் விட்டுருக்கிறாருன்னா, இவங்க என்னைக்கு பங்கு வச்சு கொடுக்குறாங்களோ, எல்லாருக்குமான ஈக்குவல் அந்த ரைட்ஸை கொடுத்து பங்கு வச்சு கொடுக்குறாங்களோ அன்னைக்கு தான் உங்களுடைய சொத்து இந்த ரூட்டு கிளியர் ஆகும். இல்லாத பட்சத்தில் ஒரு தடங்கள் தான் வரும். இப்போதைக்கு நான் சொல்கிறது உங்களுக்கு மனக்கசப்பாக தான் இருக்கும். இந்த பையனுக்கு என்ன தெரியும், நான் சுப்ரீம் கோர்ட் வக்கீல போய் பார்த்துக்கிறேன்னு நினைக்கலாம். நீங்கள் எங்கே போனாலும் ஸோ ஒன் ஃபைன் டே இந்த ரிசல்ட்டு தான் வந்து நிற்கும். இந்த உங்கள் தந்தைக்கு எழுதி கொடுத்தவருடைய பத்திரத்தில் என்ன விவரம் இருக்குதுங்கிறத வச்சு தான் தீர்ப்பு சொல்ல முடியும். இப்போதைக்கு நீங்கள் போட்ட கமெண்ட் வச்சு நான் புரிஞ்சுக்கிட்டது தான். உங்களுடைய சந்தேகம் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எது இருந்தாலும் சொல்லுங்கள், நானும் கற்றுக்கிறேன், உங்களுக்கும் சொல்லித்தரேன். நன்றி.